வாயுவிலிருந்து ஒளி என்று இதனாலே நாம் பொங்கலிட்டு சூரியனை வணங்குவது மரபாக இருக்கிறது. அந்த வழியில்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஹரவுல வீரத்தமிழர் முன்னணி நடத்துகிற பொங்கல் விழாவுக்கு வந்திருக்கோம். வாங்க எங்களோட சேர்ந்து ஒரு பொங்கல் செய்வோம்.
ஆனா இப்படிதான் எடுக்கணும். That's fine.
வந்து தர்மராஜன் வதனி அவர்கள் வீரத்தமிழர் முன்னணியை சேர்ந்திருக்கின்ற திரு பரம்நந்தா அவர்களை அழைக்கின்றோம்.
Councillor Paramanandan.
அப்பாவி பொதுமக்களுக்கும் ஈகியர்களுக்கும் நாட்டுப்பற்றாளர்களுக்கும் மாமனிதர்களுக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம்.
To celebrate Pongal. I bring you the greetings from all my local Labour Party in Ealing Southall, but nationally Labour Party also has the leader expressed his views very openly and congratulated the community on this auspicious occasion of Pongal. I'm not going
Thank you.
மரபு திங்களாக உலகம் பூராகவும் உள்ள நாடுகளில் இருக்கின்ற கவுன்சில்கள் எல்லாம் அங்கீகரி கவுன்சில்களால் அங்கீகரிக்கப்பட்டு எல்லா நாடுகளிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இன்றைய தினம் வீரத்தமிழர் முன்னணியினால் முன்னெடுக்கப்படும் இந்த பொங்கல் விழாவானது மிக பிரமாண்டமாக ஒழுங்குபடுத்தப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது.
Valuable time. எல்லாம் எல்லாம் எல்லாரும் பிள்ளைகள் எல்லாம் மேலே ஏற சொல்லுங்க. பிள்ளைகள் எல்லாம் மேலே ஏறினீங்கன்னா, can all the children go up to up there so you can be seen on the photograph as well? Can all the children, the counselors, come this side as well?
Thank you all for your cooperation. Are we all fitting in? Sasiyaka, Sureshana, why don't you come this side? Yeah, we can cover the. So you will look taller. The first to arrive, the expectation, the sun continues to do its duty, followed by the weather.
In Harrow, getting the, the, the most out of uh, uh, everybody, and uh, my happy.
She was protected. She was actually adopted by a Islamic emperor Sultan, simply because she was capable of speaking eight different languages, speak, write, and uh, communicate, and to fight a common enemy in a pro. Thank you, Suresh. May I now ask all the leaders to mingle among the people who are already participating in the Pongal Vizha. And uh, once that is done, the events will move from outdoor to indoor. There are many cultural programs and dramas awaiting. Drinks. We don't need to go inside because the sun is being so kind. Yet, we can, those who want to go in, the seats are available. It is there for sale for ten pounds.
தொடர்ச்சியாக இடம்பெறவிருக்கின்ற பாடல் லண்டன் காவல்துறையைச் சேர்ந்த காவல்துறையில் பணிபுரிகின்ற ஒருவர் பாடகராகவும் இருக்கின்றார் சமகால பகுதியில். எனவே அவரை நாங்கள் அழைத்துக் கொள்ளலாம்.
உன்னை காத்து காத்து அருள்வாய், உன்னை காத்து காத்து அருள்வாய்.
எங்கள் பகைவன் ஓடி பறந்தான். ஒரு தலைவன் வரவுக்காய் காத்திருந்தோம். எங்கள் தலைவன் பிறந்தான். எங்கள் பகைவன் ஓடி பறந்தான். அன்னை மண் பறிக்கும் மாற்றாரெதிரில் அவன் மன்னனை பொழிகின்ற பிரபாகரன் காண கந்தருடை அவன் பிறந்தான். பிறந்தது புலிகள் படை. ஒரு தலைவன் வரவுக்காய் காத்திருந்தோம். எங்கள் தலைவன் பிறந்தான். எங்கள் பகைவன் ஓடி பறந்தான். ஒரு
இந்த பாட்டை கேட்டது தைத்திருநாள் இல்லமெல்லாம் தளித்திடும் தைப்பொங்கல் இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய தமிழ் பொங்கல் கூவி அழைச்சிடும் கோழி புலிப்பட்ட குதித்தல்.
விளங்கு என்ன?
இல்ல, அவ வந்து கேட்டா சாறு கொடுக்க தெரியாதாங்கப்பா.
ஓ
எந்த மனுஷி தான் அவ சாறு கொடுத்து விடுறது.
ஓ
அப்ப மனுஷி பூசியா கொடுக்குறது. அந்த புள்ளைய போக பண்ணிருக்கிற இதே இந்த மனதை காட்டுதோ இல்லையோ?
அப்ப அவ பூசிய குத்தி விடுவோம்.
இப்ப நாங்க
கலாச்சாரம் என்ன, எங்கட பண்பாடு என்ன, எங்கட விழுமியங்கள் என்னன்றத காட்டுறதுக்கான விழாவே தவிர காசு சேர்க்கிறதுக்கான விழா
ஒரு தேசிய திருநாள் இந்த அறுவடை திருநாள்.
உழுது விதைத்து விளைய வைத்து அறுவடை செய்து புது நெல்லை எடுத்து குத்தி புடைத்து புது பானை வாங்கி அதில் பொங்கலிட்டு தாங்களும் உண்டு உறவுகளுக்கும் கொடுத்து தங்களோடு வேளாண்மைக்கு உறவாக நின்று உழைத்த மாட்டிற்கு ஆட்டிற்கெல்லாம் கொடுத்து மகிழ்வோடு கொண்டாடுகிற ஒரு பெருநாளாக இந்த தமிழர் திருநாள் இருக்கிறது. இந்த பண்டிகையோடு இணைந்ததுதான் ஏறுதழுவல் என்கிற இந்த ஜல்லிக்கட்டு. சூரியன் இல்லாத உலகில் ஒரு இயக்கமும் இல்லை. சூரியனிலிருந்து பிறந்த கோள்கள் தான், துகள்கள் தான் இத்தனை கோள்களும். அதில் ஒன்றுதான் பூமி. சூரிய கதிர் ஒளியில் கடல் நீர் வெப்பமாகி அது நீராவியாகி மேலே சென்று குளிர்ந்து மேகமாகி மழையை பொழிகிறது. மழை இல்லை என்றால் இங்கு ஒன்றுமே இல்லை. மண்ணிலெல்லாம் தோன்றக்கூடும், மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது என்று கவியரசு கண்ணதாசன் பாடுகிறார். இதையே நம்மித நம்மினம் மூதாதை வள்ளுவ பெருமகனார் நீரின்றி அமையாத உலகு யார் யாருக்கும் வானின்றி அமையாத ஒழுக்கு என்று பாடுகிறார். இதனாலே நாம் பொங்கலிட்டு சூரியனை வணங்குவது மரபாக இருக்கிறது. அந்த வழியில் தொன்று தொட்டு கொண்டாடி வருகிற இந்த புத்தாண்டு பொங்கல் விழாவை தமிழின சொந்தங்கள், என் அன்பு உறவுகள், உடன் பிறந்தார்கள் பேரெழுச்சியாக கொண்டாட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மொழி வாழும் வரைதான் ஒரு இனம் வாழும். மொழி சிதைந்து அழிகிற போது அந்த இனம் மலையளவு இருந்தாலும் கடுகளவு சிறுத்து வீழும். மொழியை பாதுகாப்பாக வைத்து கொண்ட இனம் கடுகளவு இருந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும் என்கிறார். இது உலகெங்கும் நாம் கண்ட வரலாற்று பெருவுண்மை. அந்த அடிப்படையில் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற நம் தாய்மொழியை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் கையளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இப்போது கனடா நாட்டில் வாழ்கிற நம்முடைய இன சொந்தங்கள், அன்பு உறவுகள், அவருடைய அயராத முயற்சியால் அந்த நாட்டிலே தமிழ் மரபு உரிமை திங்கள் என்று கொண்டாடப்படுகிறது. அந்த உரிமையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதை போலவே பிரித்தானியாவில் வாழ்கிற எமது இன சொந்தங்கள் அந்த உரிமை, தமிழ் மரபு உரிமை திங்கள் என்பதை அந்த கனடா நாட்டை தழுவி நாமும் அதை அந்த உரிமையை பெறுவதற்கு தமிழின மக்களின் ஒன்று கூடுதலும் அவர்களுடைய விடாமுயற்சியும் அவசியமாகிறது. நம்முடைய வீரத்தமிழர் முன்னணி இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டு தொடர்ந்து இந்த பண்பாட்டு மீட்சி பயணத்தை சிறப்பாக முன்னெடுத்து வருகிறது. தமிழருடைய கலை, இலக்கியம், பண்பாடு, தொன்றுதொட்ட வழிபாடு இவையெல்லாம் சிதைந்து மறைந்து அழிந்து போகக்கூடாது என்பதில் அது குறிப்பாக கவனமாக நின்று அதில் செயல்பட்டு வருகிறது.
இனம் ஒன்றை காத்து அடிமுறை இழந்து போர்களை தொடுத்து.
வருகின்றார். நீயே எங்கள் செந்தமிழ் தாயே என முதற்கண் என் தமிழ் தாயை வாழ்த்தி வணங்கி பாவென்று சொல்லுவார்.
நல்ல நாள் திருநாள்.
ஏச்சாம் பேச்சாம் வருகிற.
ஓ, நல்ல நாள் பெருநாள் பொங்கிட்டீங்க முதல்.
Yeah, of course.
நாங்கள் ஏற்கனவே பொங்கி முடிச்சு போட்டிருக்கோம்.
ஏய், நான் பாக்கியம் முன்னால பொங்காத.
Getting ready for the send off. சூரியனுக்கு சென்ட் ஆஃப் ரெடி பண்ண என்ன நிக்கிற?
எண்டோ அது என்னடா இது புதுசா என்ன வந்துருக்கு?
நீங்கள் எப்ப பொங்கினியால்? சூரியன் விரைவில் பொங்கினியால்.
சூரியனடா அப்பா ஒதுச்சு கொண்டு வரைக்க பொங்குறது.
பார்க்க போராடிக்கு வர மாட்டோம்.
அது பாக்கியம் நானும் அவர் விடிய பிறந்தே பொங்கிடுறது தெரியுதா?
சூர்யா சவுண்ட் என்ற நிகழ்ச்சியிலே தங்களது ஒலி அமைப்பினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களோடு இந்த நேரத்திலே வாசற் பகுதியிலே அஹ், இந்த ஆண்டிற்கான கலண்டர்கள் மற்றும் அஹ், வெளியீடுகள் என்பன இருக்கின்றன. இங்கு வருகை தந்த பாட்டு தாங்க பாட்டு.